அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்குத்தான் இந்த பதிவு. இப்போ ரிஷபராசிக்கு ஒரு முக்கியமான தகவல் தான். எப்பவுமே நல்ல செய்திகளை நாம் காதால் கேட்கும்போது நம்ம உடம்புல ஒரு விதமான புத்துணர்ச்சி வரும் இல்லையா? அதானே ஒரு மனிதனுக்கு வேணும். இப்போ ரிஷபராசிக்கு கிரகங்களுடைய அந்த கதிர்வீச்சின் அலைகள் தன்மையாக இருக்க போகுது. அந்த காரணத்தினால எல்லாம் சொல்லுவாங்க குரு பயிற்சி அப்படி இப்படின்னு. நீங்கள் அதுக்குள்ளே போக வேண்டாம். எல்லாரையும் போல இந்த ஆச்சாரியார் பலன் சொல்ல மாட்டேன். ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய நேரத்தை சுட்டி காட்டுவேன். பிடித்து கொண்டு ஏறிக்கணும். இப்போ ஒரு கயறு அண்ட வெளியிலிருந்து வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? அதை பிடிச்சி ஏற ஆரம்பிச்சிடணும். ஏன்னா ரிஷபராசி சகோதர சகோதரிகள் உழைப்பாளிகள், கடின உழைப்பாளிகள், வேலைக்கு அஞ்சாதவர்கள், பிறரிடம் கையேந்தாதவர்கள், கடன் வாங்குவது வேற வழியே இல்லையே அப்படின்னு மாட்டிக்கிறவாலாம் உண்டு. ரிஷபராசிக்கு ஒரு மூர்க்கத்தனம் உண்டு. தொழிலுக்குள்ளே இறங்கிட்டா தொழிலை போட்டு நோண்டிகிட்டே இருப்பீங்க. வெளியில் குடும்பத்துக்குள்ளே விட்டால் குடும்பத்துக்குள்ளேயே இருப்பீங்க. எடுத்துக்கொண்டு போய் வெளிநாட்டில் விட்டால் வெளிநாட்டிலேயே இருப்பீங்க. எங்கே விடுகிறோமோ அங்கே உங்களுக்கான ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய அதீத திறமை படைத்த ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இப்போ நேரம் எப்படி இருக்குது தெரியுமா? ஒரு தன்மையாக இருக்குது. தன்மைனா என்ன? ஒரு 80% நன்மையும் ஒரு 20% இழுவையும் இருக்கிறது. அப்போ எது எதுலெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது? கலைத்துறையில் இருக்கிறவளுக்கெல்லாம் வெற்றி, குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க போகிறது, விசேஷ நிகழ்ச்சிகள்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது. அந்த பேச்சுவார்த்தை தொடங்கிடும். மருத்துவத்துறையில் இருக்கிற நபர்கள் தனியாக மருத்துவத்தை கட்டி அந்த தொழிலை மேம்படுத்த போகிறீர்கள்.
இராணுவத்துறையில் இருக்கிற நபர்களுக்கு பதவி உயர்வெல்லாம் வரப்போகிறது. இதிலெல்லாம் குறைவு இருக்காது. எதில் குறைவு இருக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, இது உங்களுக்கான நேரம். இந்த நேரத்தை நீங்கள் பிடிச்சிக்கிடணும் இல்லையா? ஒரு நல்ல நேரம் வருது அப்படின்னா, ஆய் ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நல்ல நேரம் வந்திருக்கு, இந்த நேரத்தை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது என்னோட கடமை இல்லையா? அதனால் என்னுடைய அன்பு ஃபாலோவர்ஸ், புதுசாக பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் சரி, ரிஷபராசியில் பிறந்திருந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்வு வந்துடுச்சு. உயர்வில் இருக்கிற நபருக்கு ஒரு நிம்மதி வந்துடுச்சு. ஆரோக்கியத்தை இழந்த நபருக்கு ஆரோக்கியம் கிடைச்சிடுச்சு, கிடைக்க போகுது. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, கிரகத்தோட அலவரிசையின் ஆற்றல் ரிஷபராசிக்கு அது மாதிரி படிய போகிறது. இப்போ இந்த நேரங்களில் உங்களுடைய முயற்சி, அரசியலில் முயற்சி எடுக்கலாம், பெருங்கொண்ட பதவிகளுக்கு முயற்சி எடுக்கலாம், தொழில் இல்லைன்ற நபருக்கு தொழிலுக்காக முயற்சி எடுக்கலாம், வியாபாரத்தில் மந்த நிலையில் இருக்கிற நபருக்கு இந்த நேரத்தில் பேச்சுவார்த்தையை தொடங்கினா அந்த மந்த நிலை மாறி வியாபாரம் செழித்தோங்க ஆரம்பிச்சிடும். விவசாயிகளுக்கும் அற்புதமாக இருக்கிறது. விலையான பயிர்களை பயிரிட வேண்டும். சரியா? விலையான பயிர்களை நீங்கள் பயிரிட வேண்டும். அந்த நேரத்தில் அற்புதமான ஒரு லாப பலன் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாரும் சொல்வதைப் போல ரிஷபராசிக்குள்ள குரு வர்றார் அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கான நேரம். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, ஒன்றை சொல்லுகின்றேன். என்ன? இன்னைக்கு காலம் நேரம் நமக்கு நல்லா இருக்கு இல்லையா? ரிஷபம் என்றாலே ஒரு கடினத்துவம் வாய்ந்த தொழிலாளி. எவ்வளவு கஷ்டமான தொழிலாகிறது, ஒரு விஷயத்தை முடிக்க முடியல அப்படிங்கிறவா ரிஷபராசிக்காரால கூப்பிட்டு கொடுத்தா செகண்டில் முடிச்சு கொடுத்துட்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு திறமையான ஆட்கள் நீங்கள். ஒரு விஷயத்தை கொடுத்தா முடிக்காமல் விட மாட்டீங்க. அப்படி இருக்கிற உங்களுக்கு இப்போ பொன்னான நேரமாக இருக்குது. இந்த நேரத்துக்கு நீங்கள் முக்கியமான நல்ல முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். குடும்பத்துக்குள்ளே ஒரு முக்கியமான விசேஷ பேச்சுவார்த்தை நடத்தலாம், வெற்றி கிடைக்கும். ஒரு அரசு பதவிக்காக காத்துட்ருக்கிறவா இந்த நேரத்தில் முயற்சி எடுக்கலாம், அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் ஒரு காலி மனையை வீடுகளாக மாற்ற முடியலையே, வீடு கட்ட முடியலையே அப்படிங்கிறவாலாம் இந்த நேரத்தில் முயற்சி எடுக்கலாம். கையில் பணமே இல்லைனாலும் அந்த பேச்சுவார்த்தையை தொடங்குங்க. ஆனால் ஒரு ரகசியம், இந்த ஆச்சாரியார் ரிக்வேதத்தில் இருந்து ஒரு ரகசிய முறை ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்கிறேன். இந்த பொன்னான நேரத்தை முழுசாக நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா, நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிக்கக்கூடிய நேரம் 4:40. 4 4 வந்து ஒரு சைபரும் வரணும். அது வெற்றி நேரம், ராஜயோக நேரம், ஒரு பொற்குவியல் நேரம்னு சொல்லலாம். விடிய காலம் 4:40க்கு கரெக்டாக கண்ணு முழிச்சிடணும். முழிச்சு பாருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு புதையலை போல, பொன்பொருளை போல ஒரு விதமான மனசுக்கு சந்தோஷத்தை தருகின்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நடக்கப் போகிறது. அன்பு ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, பயன்படுத்திக்குங்க. அதே போல காவல்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இடமாற்றம் ஒன்று வரப்போகிறது. அதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு வெற்றி நடை போட போறீங்க. நீண்ட நாள் தடைப்பட்ட காரியங்களெல்லாம் உடைய போகிறது இந்த நேரத்தில். அப்படி இருக்கிறதுனால ரிஷபராசி சகோதர சகோதரிகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி வர வேண்டும். அப்போ இந்த ஆச்சாரியார் நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு இப்போ நல்ல நேரம் இருக்குது. இது பொதுவான பலன் தானே. 100 நபர்களுக்கு ஒரு 90 நபர்களுக்காவது நடந்துடும். 100க்கு 100 நடக்கணும் அப்படின்னும்போது உங்களுடைய ஜாதகத்தில் பாதசாரங்களில் எது சாரம் ஏறி இருக்கிறது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கங்க. பார்த்துக்கிட்டு ராஜயோக சூட்சும நேரத்தில் அடியெடுத்து வையுங்க. அப்புறம் உங்களை அடிக்க ஒரு ஆள் முடியாதுல்ல. ஒரு மனிதனுக்கு என்னதான் தேவை? லைஃப்பில் சாகிற வரைக்கும் பணம் தேவை. ஆசை இருக்கலாம், அளவுக்கு மீறக்கூடாதுல்ல. அப்படி இருக்கிறதுனால ரிஷபராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, வெளிநாட்டு முயற்சி வெற்றி கிடைக்கப் போகிறது. தொழில் இல்லை என்கிறவாளுக்கு முயற்சி எடுத்தால் வெற்றி கிடைக்கும்.
அரசு பதவியில் இருக்கிற நபர்களுக்கு உயர் போஸ்ட் ஒன்று கிடைக்கப் போகுது. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நிறைய விஷயங்கள், உங்களுக்கு மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடக்கப் போகிறது. கவனத்தோடும் இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது மட்டும் கவனமாக பார்த்துப்போம். ஏன்னா எதிரி நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கார். அப்படி இருக்கிறதுனால வாகனங்களில் செல்லும்போது, நடைபாதையில் நடந்து செல்லும்போது, ஓடும்போது கவனம் செலுத்தி கொள்ளுங்கள். ஆனால் மொத்தமும் இந்த பிரபஞ்சங்கள் கொடுக்கக்கூடிய இந்த நல்ல நேரத்தை முழுமையாக பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறணும்னா எப்போ எந்திரிக்கணும்? காலையில் ரிஷபராசி சகோதர சகோதரிகள் 4:40. இது உங்களுக்கான வெற்றியான நேரம். சொல்லுவாங்க இல்லையா, எனக்குன்னு ஒரு அதிர்ஷ்டமான நேரம் எதுயா, அந்த நேரத்தை கரெக்டாக சொல்லியா நான் அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிறேன்னு நிறைய பேர் கேட்பீங்க இல்லையா? அதுக்காகத்தான் இந்த பதிவு. தொடர்ந்து 12 ராசிக்கு உண்டான நேரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வர்றேன். அந்த வகையில் ரிஷபராசி சகோதர சகோதரிகளுக்கு விடிய காலம் பிரம்ம முகூர்த்தத்தில் 4:40. 4:04க்கு எந்திரிச்சிடக்கூடாது. பக்கத்தில் ஒரு சைபர் இருக்கணும். 4:40 உள்ளங்காலிருந்து உச்சந்தலை வரைக்கும் டைம் போகணும். அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. 4:40க்கு கரெக்டாக கண்ணு முழிங்க. தொடர்ந்து கண்ணு முழிங்க. உங்களுடைய உயர்வு, உங்களுடைய மகிழ்ச்சி, உங்களுடைய புகழ்ச்சி இதெல்லாம் நீங்களே கமெண்ட்ல சொல்லுவீங்க. அன்பான ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் வளமும் வெற்றியும் நலமும் மகிழ்ச்சியும் பெற வேண்டும் என்று சொல்லி, இதே போல இனி ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.